என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாள், கர்த்தர் புதிய கிருபையை தந்து உங்களை நிச்சயமாய் நடத்துவார். நீங்கள் சில வேளைகளில் பயப்படுகிற சூழ்நிலைமைகளை சந்திக்கிறீர்கள். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் என்ன சொல்லுவார்கள்? பயப்படாதே, தைரியமாயிரு, பயப்படாதே, தைரியமாயிரு என்று சொல்லுவார்கள். பொதுவாக இந்த பிரசவத்திற்கு வருகிற ஸ்திரீகள் மருத்துவமனைக்கு வரும் பொழுதே அவர்கள் முகமெல்லாம் கலக்கமும் பீதியும் இருக்கும். என்ன கலக்கம் தெரியுமா? அவர்களுக்கு இயற்கையான முறையில் பிள்ளைகள் பிறக்கும் என்ற நிலைமை இருந்த போதும், பிள்ளை நன்றாய் பிறக்குமா பிறக்காதா, இந்த வலியை நான் தாங்கிக் கொள்ளுவேனா, என்னால் இது முடியுமா என்றெல்லாம் பயத்தோடு இருப்பதை பலமுறை நான் கண்டிருக்கிறேன். ஒரு ஆதரவாக அவர்கள் கரத்தை பிடித்து நீ தைரியமா இரு என்று சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தை எத்தனையோ ஸ்திரீகளுக்கு பலனை கொடுத்து பிள்ளைகளை பிரசவிக்க செய்திருக்கிறது. ஆண்டவர் இந்த பூமியிலே நீங்கள் பலவிதமான மன அழுத்தங்கள், மன வலிகள், வேதனைகள், கடினமான பாதைகளின் வழியாய் போகும் பொழுது எத்தனையோ வார்த்தைகளை குறித்து உங்களை தைரியப்படுத்தியிருக்கிறார். அது போன்ற ஒரு வார்த்தையை எபிரேய ஆக்கியோன் யூத மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். அந்த வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். வசனம் சொல்கிறது, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். வாழ்க்கையில் தைரியம்தான் உங்களை பலப்படுத்துகிறது. என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று நினைக்க நினைக்க உங்கள் மனம் பலவீனப்படும். ஆனால் என்னால் முடியும், ஆண்டவர் எனக்கு பலன் தருவார், நான் செய்ய முடியும், நான் முன்னேற முடியும் என்ற ஒரு தைரியம் உங்கள் உள்ளத்தில் வரும் என்றால் உங்களுக்கு பலன் கூட வந்துவிடும். ஆக்கியோன் எழுதும் பொழுது சொல்லுகிறார், ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், என் மகனே, என் மகளே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உன் தைரியத்தை விட்டு விடாதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை பலப்படுத்துவேன், உன்னை ஸ்திரப்படுத்துவேன், தைரியமா இரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உன் வலதுகையை பிடித்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லும் பொழுது ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் கலங்குகிறீர்கள்? முடியுமா முடியாதா என்று ஏன் சந்தேகப்படுகிறீர்கள்? மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துகிறார். பலன் கொண்டு திடம் மனதாயிருங்கள். உங்களை கொண்டு தேவன் செய்ய நினைத்திருக்கிற காரியங்களை நிச்சயம் நீங்கள் செய்வீர்கள். இந்த சோதனையிலே ஜெயத்தை கொடுப்பார். இந்த சவால்களிலே உங்களுக்கு சாதனை புரிய ஆண்டவர் உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள் என்று எபிரேய விசுவாசிகளுக்கு எழுதப்பட்ட இந்த வார்த்தை உங்கள் பிள்ளைகளுக்காக இன்றைக்கு கொடுக்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் தன் வாழ்க்கையில் தைரியத்தை இழக்கிறார்களோ, பலனில்லை என்று சொல்லுகிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் தேவன் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறையா.
மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டுவிடாதிருக்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க வலதுகரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனால் தைரியப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே அது உங்களுக்கு பலனாய் மாறி இருக்கிறது. தைரியம் கொண்டு இந்த நாளை துவங்குங்கள், சவால்களை சந்தியுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். உங்களுக்கு வெற்றி கொடுக்கிற ஆண்டவர் உங்களைப் போலவே இந்த நம்பிக்கையை இழந்து போயிருக்கிற எத்தனையோ பேருக்கு இதே வெற்றியை கொடுக்க விரும்புகிறார். ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்கள். இந்த செய்தியை தயவு செய்து பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லுங்கள். ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்களுடைய WhatsApp மூலமாக இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டு இதை பார், இதை கேள் என்று சொல்லுங்கள். அவர்களுக்கும் ஆண்டவர் தைரியத்தை கொடுப்பார். அவர்களும் ஆண்டவரை பற்றிய அறிவிலே வளர்வதற்கு அது ஏதுவாயிருக்கும். தீர்மானியுங்கள், இந்த ஊழியத்தை செய்யுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.